வணக்கம் உறவுகளே, நான் தாரகா. இன்னைக்கு வந்து நான் எங்கண்ட அம்மாவோட வந்து நிக்கிறேன். என்னத்துக்கு வந்து நாங்கள் நீங்க சொல்லுங்க. நானே சொல்றேன், அம்மாவோட வந்து நான் இன்னைக்கு வந்து கோட்டு வாசல் அம்மன் கோவில் வேட்டை, அம்மாண்ட ஒரு பூர்வீக கோவில். அப்ப அந்த கோவிலுக்கு தான் வந்து வந்த நாங்கள். கோட்டு வாசல் அம்மன் கோவில் சுவாமி வேட்டைக்கு தயாராகிட்டா. சுவாமி வர்ற முன்னுக்கே அங்க தண்ணி ஊத்தி கொண்டு போகணும். அப்படியே சுவாமி வர்றதுக்கு ரெடி ஆகி கொண்டு இப்போ வைரவர் கோவில் நோக்கி சுவாமி போய் கொண்டிருக்குது. வாங்க நாங்களும் அப்படியே தொடர்ந்து போவோம்.
ஓகே சரி, இப்ப வேட்டை சுவாமி வந்து வைரவர் கோவில்ல இருந்து பிள்ளையார் கோவிலை நோக்கி வந்துருக்கு. என்ன சொல்றீங்க? ஓ, பிள்ளையாருக்கு நடக்கிற பூசையை வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன்னு பாருங்க. பிள்ளையார் கோவில் அங்க வந்து உள்ளுக்குள்ள பூசை நடந்து கொண்டிருக்கும்.
அங்கால திரும்பி எடு. நாதேஸ்வரக்காரங்க
சரி, நீங்க போக போயின்னு தானே? இவையல் பிள்ளையார் கோயிலுக்கு போக போயின்னு தானே இப்ப? ஆ, இப்ப சுவாமி வந்து பிள்ளையார் கோவில் நேர போகுது.
அங்க
போகுது பாத்தீங்களா? சுவாமி வந்து வைரவர் கோயில்ல நடந்த மாதிரி இவ பிள்ளையார் கோயில்ல நடக்குது பூசை. சரி, அப்படியே பிள்ளையார் கோவில்ல இருந்து சுவாமி வழுக்கிட்டு இருக்குது. நாங்களும் அப்படியே சேர்ந்து போவோம். அப்படியே பிள்ளையார் கோவில்ல இருந்து பத்திரகாளி அம்மனை நோக்கி சுவாமி போய் கொண்டிருக்குது. அப்படியே நாங்களும் சேர்ந்து போவோம்.
தண்ணி கட்டு கட்ட
குட்டிகளுக்கு கதையை கேட்டீங்களா? மடிச்சு கட்டாதேடா. பாட்டி மேல மேல நான் இன்றைய தான் முதல் முறையா, நீங்க என்ன இன்றைய தான் முதல் முறையா கூட்டி கொண்டு வரீங்க? என்ன நடக்கிறது?
புகை கூடு மாதிரி எல்லாம்
ஆஹ் ரெண்டு பாப்போம். என்னது?
நேரம் கிடக்கு புகை கூடு மாதிரி.
ஆஹ் வெடி மலை வைக்கிற பருத்துற வளாகம். இப்ப பார்க்க இன்னும் ஒரு வடிவா இருக்குது. அதை நீங்கள் கண்ட பார்த்து கொண்டிருப்பீங்க.
பாத்தீங்கன்னா வெடி வெடிச்சு கொண்டிருக்கணும். அதுல நிக்க பயமா இருக்கு. அப்ப நாங்க வந்து இங்கால ஒரு சைட்ல நிக்கிறோம். அம்மா வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறா. சுவாமி வலிக்கிட்டு நாங்க பின்னுக்கு நின்று தான் எடுப்போம். முன்னுக்கு தஜில வெடி வெடிச்சாலும் அதுல போக கொஞ்சம் பயமா கிடக்குது. இவ்வளவு நேரம் உங்களை தூரத்துல வந்து எடுத்து காட்டினாங்க. அப்படியே இந்த பருத்துற வளாகத்தை பாருங்க, எப்படி லைட்டு வெளிச்சத்துல மின்னுதுன்னு சொல்லி அவ்வளவு பாக்கிய ஒரு பிரமிப்பா இருக்குது. அம்மா வந்து முன்னுக்கு போறா, அப்படியே நான் வந்து அம்மாக்கு பின்னுக்கு போய் கொண்டிருக்கிறேன். எட்டாவது உற்சவம் பாத்தீங்க. இந்த இதெல்லாம் என்ன வடிவா இருக்குது. நிதிஸ்தலை வீதி பருத்தித்துறை கோட்டு வாசல் அம்மன் கோவில் தரிசனம் அனைவருக்கும் கிடைத்திருக்கும் என்று சொல்லி நான் நம்புகின்றேன். உண்மையிலே இந்த கோட்டு வாசல் அம்மன் கோவிலை பற்றி சொல்லணும் என்று சொன்னால், கோட்டு வாசல் அம்மன் கோவில் என்ற வரலாறு ஒரு காணொளியாக நாங்கள் பதிவு செய்திருக்கின்றோம். ஒரு ஐயா எங்களுக்கு அந்த வரலாறு சொல்லி இருந்தவர். அப்போ அது ஒரு காணொலியாக நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். இந்த கோட்டு வாசல் அம்மன் கோவில் வந்து எங்களுடைய அம்மாவின் பூர்வீக கோவில். அப்ப அந்த கோவில் வந்து எங்களுக்கு நெருங்கின தொடர்புடைய ஒரு கோவில். இந்த கோட்டு வாசல் அம்மன் கோவிலுக்கு பக்கத்துல தான் எங்கள் அம்மாண்ட வீடு இருக்குது. அதுல கோட்டடி என்று சொல்லுவினோம். ஒரு நீதிமன்றம் பக்கத்திலேயே ஹார்ட்லி காலேஜ், அதுக்கு பக்கத்துல நிறைய காணிகள். அதுல ஒரு காணி தான் வந்து எங்கண்ட அம்மாக்களின் வீடு அந்த காணியில தான் வந்து இருந்தது. இப்ப அந்த பரப்புல இருந்தார்கள், அதாவது அந்த கோட்டடியில இருந்தார்கள் நிறைய பேர் வெளியூர்கள் வெளிநாடுகள் என்று சொல்லி போயிருப்பார்கள். போயிருப்பதா அம்மாவுக்கு வந்து தகவல் தெரியும். நிறைய பேர் வந்து கனடா, அடுத்தது வந்து வெளியூர்கள் என்று சொல்லி பல இடங்களுக்கு போயிருக்கிறார்கள் என்று சொல்லி அப்ப அம்மா சொல்லுவா. அப்ப ஆரம்பத்துல வந்து எப்படி மக்கள் வந்து பக்தியா இருந்தார்கள், என்னென்ன விடயங்கள் எல்லாம் செய்வார்கள் என்று சொல்லி அம்மா நிறைய விடயங்கள் இந்த கோவிலை பற்றி எங்களுக்கு சொல்லி இருக்கிறா. அப்ப அந்த வகையில வந்து இந்த கோவில் வேட்டை திருவிழா உண்மையாவே வந்து எத்தனை பேருக்கு காண கிடைச்சிருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியலை இதுவரைக்கும். ஏன்னு சொன்னா எங்கண்ட அதாவது நீதிஸ்தல வீதி பருத்தித்துறையிலிருந்து வெளியூர்கள் வெளிநாடுகள் என்று சென்ற ஆட்கள் வந்து இங்க வந்து பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். அப்ப அதை இன்றைக்கு உங்களோட கண் பார்வைக்கு கொண்டு வரணும். நீங்கள் எப்ப நினைச்சாலும் அதை தூக்கி எங்கண்ட கோட்டடி அம்மன் அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு நினைவா இருக்கணும் என்று சொல்லித்தான் வந்து இந்த காணொலியை உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கேன். அதே நேரம் வந்து எங்களுக்கும் இது இந்த வருஷம் இப்படி ஒரு நிகழ்வு வந்து எங்கண்ட கோட்டுவாசல் அம்மன் கோவில்ல நடந்திருக்கே அப்படி என்று சொல்லி ஒரு நினைவா இருக்கணும். அந்த காரணத்துக்காகவும் தான் சேர்த்து பதிந்து உள்ளேன் இந்த காணொலி உங்களோட. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். முடிந்தவரை உங்களோட உறவுகளோட பகிர்ந்து கொள்ளுங்கள். பலருக்கும் பார்ப்பதற்கு சென்றடைஞ்சா வந்து அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். தங்களுடைய குல தெய்வத்தை தரிசித்த ஒரு திருப்தி அவர்களுக்கு கிடைக்கும். அதே நேரம் அம்மன் அருள் உலகமெங்கும் பரவ வேண்டும் என்று இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை இதோடு நிறைவு செய்து கொள்கின்றேன். நாளைய தினம் மற்றொரு சிறந்த காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. எங்கள்ட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. நாளை சந்திப்போம். பாய்.